சார். நெல்வா கூட்டோடு பக்கத்தில் 3 ஏக்கர் சார். தார் ரோடு பாருங்கள். நான் உங்களுக்கு நெல் பயிர் வச்சுருக்குது. அப்படியே ஃபுல்லாக காட்டுற பாருங்கள். வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது. வாட்டர் டேங்க் இருக்குது பாருங்கள். அங்கே வீடுங்க இருக்குது. நமக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது, சிமெண்ட் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. அப்படியே பாருங்கள். எல்லாமே நெல் பயிர் வச்சுருக்காங்க சார். புஞ்ச லேண்டு, நெல் பயிர் இருக்குது. அப்படியே பாருங்க சார். அப்படியே அந்த ஃபென்சிங் போட்டுருக்கு பாருங்க சார். அது வரைக்கும் இருக்குது சார் ஃப்ரண்டேஜ். லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஃபென்சிங் போடுறது வரைக்கும் இருக்குது சார் ஃப்ரண்டேஜ். நமக்கு ரெண்டு பக்கம் ரோடு சார். மண் ரோடு இருக்குது, தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். டப்பா விதை நெல் வந்து விதைச்சிருக்காங்க சார்.